அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் முதலாம் நாள். மேச ராசி நேயர்களுக்கு வேலையில் முன்னேற்றங்கள் உண்டு. ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். கடகராசி நேயர்களுக்கு இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் குறையும். கன்னி ராசி நேயர்களுக்கு இன்று திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத செலவுகள் இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளைகளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. எதிர்பாராத நண்பர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.